இன்றைய மன்னா எரேமியாவின் புஸ்தகம் 17வது அதிகாரம் 7வது வசனம். எரேமியா 17:7. கர்த்தர்மேல் நம்பிக்கைவைத்து கர்த்தரை தன் நம்பிக்கையாகக்கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே தன் நம்பிக்கையா வைத்திருக்கிற மனுஷன் பாக்கியம். அநேக நேரங்களில் நம்முடைய நம்பிக்கை பல இடங்களிலும் செல்கிறது. சில நேரம் மனுஷங்க மீது நம்பிக்கை வைக்கிறோம், சில நேரம் நம்ம சுய பலத்தின் மீது நம்பிக்கை வைக்கிறோம், சில நேரம் நம்முடைய சூழ்நிலைகளில நம்பிக்கை வைக்கிறோம். ஆனால் வேதம் சொல்லுகிறது, கர்த்தர் மேல் நம்பிக்கை வைத்து கர்த்தரையே நம்பிக்கையாக கொண்டிருக்கிற மனுஷன் பாக்கியவான். இன்னைக்கு நம்முடைய நம்பிக்கை கர்த்தர் மேல் வைக்க வேண்டும். ஒவ்வொரு முறை நாம் ஜெபிக்கும் போது, ஆண்டவரே நீரே என் நம்பிக்கை. சங்கீதத்தில் தாவீது சொல்கிறார், நீரே என் நம்பிக்கை, எப்பொழுதும் மேல் நம்பிக்கையாக இருக்கிறேன் என்றார். நம்மளும் எல்லா நேரங்களிலும் எப்பொழுதும் கர்த்தரையே நம்பிக்கையாய் வைத்திருக்க வேண்டும். அப்படிப்பட்டவர்கள் பாக்கியவான்கள். இன்னைக்கு அநேகர் நீங்களும் அப்படிதான் ஜெபிக்கிறீங்க. ஆண்டவரே you are my hope, நீரே என் நம்பிக்கைன்னு சொல்றீங்கல்ல, நீங்க பாக்கியவான், நீங்க பாக்கியவதி. நாளை தினத்துல இந்த வசனத்தின் தொடர்ச்சியாக அடுத்த வசனத்தை தியானிக்க இருக்கிறோம். ஜெபிக்கலாமா? எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, நாங்கள் உங்களையே நம்பிக்கையாய் வைத்து உங்க மேலேயே நம்பிக்கையை வைக்க கிருபை தாரும். எங்களை நீங்க பாக்கியவான்களாய் பாக்கியவதிகளாய் பார்க்கறதுக்காக நன்றி. உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதி உற்சாகப்படுத்தும். கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருக்கிற மனுஷன் வெட்கப்படுதல் என்று இவங்க ஒருவராயிலும் வெட்கப்பட்டு போவதில்லை. கர்த்தர் உற்சாகப்படுத்தும், ஆசீர்வதியும் பலப்படுத்தும். இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.